எங்க டான்ஸுக்கார புள்ள வந்துருச்சுங்க. உட்காந்தா எந்திரிக்க முடியலையா? எல்லா ராணிய பாருங்க.
இல்ல அப்படியானே இருக்கு. ஆஹா.
அம்புட்டு அழகா இருக்கடா என் தங்கம்.
ஆ உ, ம், அப்படி அழகா இருக்கே. நீ சொன்னா சரியா தான் இருக்கும்.
ஆஹா, நாங்கெல்லாம் கல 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 கலன்னு இருக்கோம்.
ஆமா, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உன் பாட்டு செம்மையா இருந்துச்சு. நான் எப்பவுமே கவனிப்பேன், ஆனா இது நல்லா கவனிச்சிருக்கேன் இன்னைக்கு.
ஓ,
ஆ சரி, I love you மாமா.
I want revenge.
ஆ சட்டையை கிழிச்சு போடாம மாமாக்கு மறுபடியும் சட்டை வாங்கி கொடு.
இந்த அழகு தெய்வத்தின் மகனா இவன்.
ஆ மண்டையில முத்தம் கொடுக்க சொல்ற, அப்புறம் அவர் எனக்கு ஏ வாயை மூடுன்னு நீ வாட்டில் அனாவசியமா பேச.
அண்ணே என்ன அவமானப்படுத்துறியா? ராணி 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 ராணி, நீ அவமானப்படுத்துறியா?
ஆ ஆ நல்லா கேளுனே நீனு.
அவமானப்படுத்துறியா நீ? போய் போய் மண்டையில போய் முத்தம் கொடுக்க, மச்சான் உதட்டுல முத்தம் கொடுக்க,
ஐயோ என்னை கொல்ல பாக்குறியா நீனு? ஏனே நீ வேற.
உதட்டுல முத்தம் கொடுறா தங்கம்.
நான் ஒரு
அண்ணன் இங்கிலீஷ் படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு உன் மூலியமா அண்ணன் பாக்குறேன்.
அண்ணே எனக்கு ஒரு ஆசை.
என்ன முத்தம் கொடுக்கணும்னா?
இல்ல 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 அந்த மாதிரி இல்ல. நீ என்ன பண்ற, அவர் எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவீங்க,
என்ன செய்யணும்? முத்தமே கொடுக்க மாட்டேங்கிற, அப்புறம் நீ என்னத்தை செய்ய போற?
எப்படியாவது கல்யாணம் பண்ணி வை ப்ளீஸ். என்னை அவர் ஊர்ல என்னை போட்டிருக்காப்ல.
அவங்க ஊர்லயே உன்னை போட்டாப்ல.
ஏன் நாடகத்துல போட்டிருக்காப்ல. அவர் ஊர்ல என்னை போடுவாரா? அவர் பொண்டாட்டி விளக்க மாத்தல அடிக்காது.
அண்ணனை கூப்பிடவே இல்லை பாக்குறதுக்கு. சரி சரி சரி.
நீ தான் வர்ற அன்னைக்குன்னு. ஆமா, ஒரு எப்படியா ஏற்பாடு பண்ணி கொடு.
மச்சான் போட்டா சொல்லுமா, நான் விளக்கு பிடிக்க வரேன்.
ஐயோ என்ன ரெண்டு பல்ல வேற காணாம், சிரிக்கிறப்புல பல்ல வேற காணாம்னு.
நீ தானே முத்தம் கொடுத்த, வாயில கொடு.
வேணாம் இருக்கட்டும், கவலைப்படாதீங்க. சம்பளத்தை வாங்கி முடிய நட்டு வைக்கிறோம். ஆமா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? என் சம்பளத்தை வாங்கி அவருக்கு முடிய நட்டு வைக்கிறேன்.
ஆயா முடி எங்க முளைச்சிருக்கு?
மண்டையில முளைக்கும். ஆமா, அதான் இனிமே வயக்காட்டுக்கு பறிச்ச மாதிரி பறிச்சு வைக்கணும்.
இல்ல நீ நட்டு வைக்கிறேங்கிறியே.
இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணும். அப்படிதான் ஆயிப்போச்சு என் காதல். ஐயோ எல்லாத்தையும் மறந்துட்டு நிக்கிறேன்னு.
பாடு பாடு. கபி கபி தில்பே பப்பி ஸ்தானுடா பாடு.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு
ஆஹா, எனக்கு குதிக்குது ரெண்டு பயிலு.
இப்ப அப்படிதான் இருக்கு. ஏ ஆத்தா ஆத்தோரமா பாரியா,
ஏ ஆத்தா தோரமா வாரியா,
நான் பார்த்தா பக்கமனு போறியா, பக்கம் பக்கம் யாரும் அள்ளிக்கெல்லாம் மாப்புல.
யாரும் இல்ல.
ஏ
ஏ ஆத்தா தோரமா வாரியா,
பார்த்தா பார்க்காமலே மாமா என்னை பார்த்து சிரிக்கிறார்.
போடுறா மச்சான்.
ஆவாரம் பூவாக அல்லம்மா கொல்லம்மா எனக்கு
அணைக்க துடிச்சிருக்கு,
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு
தவிச்சு தனிச்சிருக்கு.
தோச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நினப்புக்கு அள்ளிக்கிற நீதாமா, மரத்தோலில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏய் என் மனச தர வேணாமா? ஏய் ஆத்தா தோரமா வாரியா
ஏய் நான் பார்த்தா பார்க்காமலே
போறியா?
நான் போறேன் முன்னாடி நீ வய பின்னால,
நாயக்கர் தோட்டத்துக்கு
பேசாத கண்ணால என்ன வாடா
வாடுற வாட்டத்துக்கு சில்லறையும் சதறுது, என் மனசு பதறுது.
சிரிச்ச சிரிப்புல சில்லறையும் சவுந்த மனசுல எம்மன் பவளவாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏய் ஆத்தா தோரமா வாரியா
ஏய் நான் பார்த்தா பார்க்காமலே
போறியா? இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அன்பு தங்கச்சி ராணி
எங்க சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே ஐயோ
ராணி ஸ்ரீ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
சரி ஐயோ போடுங்க, எல்லாரும் என்னை போடுறாங்க, நீங்களும் போட்டு போங்க.
காப்பு கட்டியிருக்காரா தங்கம்?
என்ன பொண்ணாடைய போத்த சொல்றேனே.
அதானே.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் தவறாவே புரிஞ்சுக்கியா? எல்லாம் நாடகத்துல போடுறாங்க, இவராது பொண்ணாட போத்திட்டு போட்டும்னு நான் ஆசைப்பட்டேன்.
ஆ?
இதெல்லாம் வீர தழும்புகள், உங்களுக்கு தெரியாது.
அப்படி ஏன்னா இது எந்த கோயிலுக்கா இருக்கு?
ஆமா, அதுவா?
அரசு மருத்துவமனை கோயிலா?
ஐயோ, இப்ப யானே அதை ஞாபகப்படுத்துற? நீ வேற, நான் மறந்துட்டு இருந்தாலும் நீ ஞாபகப்படுத்துவ போல.
சரி தங்கச்சி, என்ன மச்சானுக்கு உனக்கு எப்ப கல்யாணம் ஏற்பாடு பண்றது?
சரி, என்னண்ணே? நான் அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணலாம் பார்க்குறேன். அதுக்குள்ளே எவனோ காய் அடிச்சிருப்பாங்க போல, எந்திரிக்க முடியாம கிடக்குறாப்புல மச்சான். நான் என்ன பண்றது? அதெல்லாம் இல்லையாம்மா. ஆமா, இதை விட பெரிய கொடுமை அவங்க வந்து என்ன பாடுபடுத்த போறாங்களோ, எனக்கு அதை நினைச்சது ரொம்ப கொடுமையா இருக்கு. இருக்கட்டும்.
ரொம்ப படுத்த மாட்டாங்க, ரெண்டு அமுக்கு அமுக்கு வாங்கி அவ்வளவுதான்.
அதை அவ்வளவுதானா? இம்புட்டு தானா?
அவ்வளவுதான்.
நான் கூட என்னமோ பெருசா இருக்குமோன்னு நினைச்சிட்டேன். என்னண்ணே? அவங்க அமுக்குறவங்கள நான் அவங்கள போட்டு அமுக்கிறேன்.
இல்ல ராணி, புதிச்சு பிதுக்கி விட்டுரு, ஒன்றும் பிரச்சனை
பிதுக்கி விட்றா. ஏ என்னை எதுக்கியா கூட்டிட்டு வந்தியே? பூங்குயிலே.
இல்லை.
ஏ ஐயோ ஐயோ அண்ணே பூங்குயிலேன்னு பாட்டு பாடுறேனே. ஏனே நீ இப்படி பாட்டு பாடுற?
சரி பாடு.
இப்படியெல்லாம் மெட்டு இருக்குமா?
என்னம்மா
இப்படிலாம் பாட்டு இருக்குமா?
அது பாட்டு? காது என்ன மொட்டை நாக்கு வெத்தலை போடுறேன்ல.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு.
பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருக்கேன்,
ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளா நான் காத்திருக்கேன்,
அதரத வசலடி
அனுபவம் வீதியடி
பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போ.
வரவனா
பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா
நான் போவேனா பூங்குயிலே
பூங்குயிலே தொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையிலே மைவுருக நேரமெல்லாம் நானும்
பேரழகி மனமாயிருப்பா
மைவுருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி போ.
பூங்குயிலே பூங்குயிலே.
மாமா நல்லா பாக்குறாருல்ல.
அந்த பக்கம் போகிற ரெண்டு ஆளுங்க அவங்கள மட்டும் கொஞ்சம் இங்கிட்டு உட்கார சொல்லிடுங்க. கிராமத்துக்கு போகிற நிற்காத ஏதாவது ஓரமாக சொல்லிடுங்க.
.
ராணி, மச்சான் கோச்சிக்க மாட்டாரா?
என்ன? ஏன்?
நீ என்ன அங்கிட்டே திரும்பி திரும்பி ஆட்டிக்கிட்டு இருக்க, இங்கிட்டு திரும்பி ஆட்ட வேண்டியதானே? ரெண்டு ஆட்டு.
அவரே பின்னாடி பாக்குற பழக்கமும் இருக்குமேன்னு பார்த்தேன்.
ஆஹா, மச்சானுக்கு முன்னாடி நின்னு ஆடினாதான் நல்ல கிட்ட வந்து ஆடு, அப்பதான் மச்சானுக்கு நல்லா இருக்கும், கலகலப்பு உண்டாகாது.
முன்னாடி காட்டணுமா? நீ வர வர எனக்கு அண்ணனா புரோக்கரானே தெரியல.
இன்னைக்கு தான் உனக்கு தெரியுமா?
கைய நீட்டி
மூளை கையடி வா. கையை ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம்.
ஆத்தே கைய நீட்டி
அப்பதான் எனக்கு கையை அடிச்சாதான் எனக்கு பாட்டு வரும்.
என் கைய ஒடிக்காம விட மாட்டேன்.
ஓங்கி அடிப்போமா?
ஆஹா வேணா தையல் பிரிஞ்சிரும்.
ஆத்தி.
கணவஞ்சரியார்.
லா லா லா.